Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai ராயப்பேட்டையில் நடைபெறும் GST வரி சீர்திருத்தம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman கலந்து கொண்டு உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கலாம்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சில சம்பவங்கள் ஞாபகத்துக்கு வருகின்றன. GST ரெண்டாயிரத்தி பதினேழில் இன்ட்ரடியூஸ் செய்தப்போ தமிழ் பேசக்கூடிய ஒரு அமைச்சராக என்ன தமிழ்நாட்டுக்கு அனுப்பினாங்க. ஜிஎஸ்டியை கொஞ்சம் விளக்கப்படுத்தி எல்லாருக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு டியூட்டி எனக்கு கொடுத்துருந்தார் பிரதமர் ஐயா. அப்போ வந்தபோது மேடையில் விக்ரமராஜா அவர்களும் இருந்தாங்க. இதனால் என்னெல்லாம் காம்ப்ளிகேஷன் வரும், எப்படி மக்களுக்கு கஷ்டமாக இருக்குமே அப்படிங்கிற அப்போவும் அதை எடுத்து சொன்னவர் தான் விக்ரமராஜா. அதை எடுத்து சொன்னதுனால நான் போய் திருப்பி ரிப்போர்ட் பண்ணி அதில் இன்னும் என்னெல்லாம் கரெக்ஷன் பண்ணணுன்றதை ஒவ்வொரு GST கவுன்சில் மூலமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வந்தோம். அதுவும் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ப்ரெசன்டேஷன், இது நான் இந்த இந்த GST விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதில் எல்லா விதமான அம்சமும் வந்துடுது. அதனால் please permit me to give you that presentation. இப்போது நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டாக இருந்த நாலு ரேட்ஸ் இருந்திருந்த GST இப்போது அஞ்சு பதினெட்டு அப்படின்ற அந்த ரெண்டே கேட்டகரிக்கு வந்துடுச்சு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் பேசின மாதிரி காலையில் எழுந்து முதலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள்லேருந்து இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தேவைப்படுற பொருள் வரை ஏழை, நடுத்தர வர்க்கம், நல்ல பணம் இருக்கிறவங்க எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய எந்த விதமான பொருளாக இருந்தாலும் ஜிஎஸ்டியின் தாக்கம் இருக்கும். அது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது இருபத்தெட்டா இருக்குமா பதினெட்டா இருக்குமான்ற காலம் போய் இன்னைக்கு அஞ்சோ இல்லை பதினெட்டு, கோ பேக் டு that, அஞ்சோ பன்னெண்டோ பதினெட்டோ இந்த ரெண்டு ரேட்டுக்குள்ளவே எல்லா ஐட்டம்ஸும் வந்துடுறது அப்படிங்கிறதா முக்கியமான அம்சம். இதில் என்னன்னா, நீங்கள் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னாங்க, பதினெட்டுல இருந்தது அஞ்சுக்கு வந்திருக்கு, பதினெட்டுல இருந்து பதினெட்டு பன்னெண்டுல இருந்தது அஞ்சுக்கு வந்திருக்கு, பன்னெண்டுல இருந்த ஐட்டம் சிலது சூன்யம், அதாவது ஜீரோவுக்கு போயிருக்கு. அதாவது கம்ப்ளீட்டாக டேக்ஸை ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ பன்னெண்டுலேருந்து அஞ்சுக்கு வந்தது, பன்னெண்டுலேருந்து ஜீரோவுக்கும் போயிருக்கு சில ஐட்டம். அதே மாதிரி பதினெட்டுல இருந்தது, இப்போ அஞ்சும் பதினெட்டும் தான் இப்போ இருக்கு. முன்னாடி இருந்த பதினெட்டுல இருந்த ninety percent amount numbers items அஞ்சுக்காவது வந்திருக்கு, இல்லை ஜீரோக்கும் சிலது போயிருக்கு. ஸோ பதினெட்டுலேருந்து அஞ்சுக்கு வந்தால் எவ்வளவு குறைச்சிருக்கோம் பாருங்க ரேட்டு. பன்னெண்டுலேருந்து அஞ்சுக்கு வந்ததே குறைச்சல்னா பதினெட்டுலேருந்து அஞ்சுக்கு வந்ததும் எப்பேற்பட்ட குறைச்சல்ன்றதை யோசிச்சுக்கணும். அதான் வருமானத்தை வரிய எப்போ பாரு வரியை விதிக்கிறாங்க, நம்ம மேலே ஒரு பேர்டன் தான் போடுறாங்க கவர்மெண்ட்டுன்றது போய் இன்னைக்கு மோடி ஐயா கைடன்ஸில் பதினெட்டுலேருந்து அஞ்சு வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுலேருந்து அஞ்சுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுலேருந்து சூன்யத்துக்கு கூட சில ஐட்டம்ஸ் போயிருக்குன்றதை நம்ம கவனிக்கணும். இதனால இந்த ஒன் ஃபார்ட்டி குரோர் பீப்புளுக்கு கூட பலவிதமான ஐட்டம்கள் மூலமாக ரேட்டு குறைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு குறைக்கப்படும், ஒரு பர்சன்ட் இல்லை, அரை பர்சன்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட பத்து, கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்ட் வரைக்கும் குறைச்சிருக்கோம். அதனால பலவிதமான ஐட்டம்க்கு ஜீரோவும் போயிருக்குன்றதுனால இதோடைய பிரபாவம், அதாவது தெலுங்கு தமிழ் ஹிந்தியில சொல்ற மாதிரி இதோட இம்பேக்ட், இதனுடைய தாக்கம் நூத்தி நாற்பது கோடி மக்கள் மேலேயும் இருக்கும். நல்ல தாக்கம் தான் இது. விலை குறையாது. ஐட்டம் விலை குறைஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு வீட்டில் செலவு மிச்சமாகுது. அதை நீங்கள் எந்த விதமான வ வகையிலாவது உங்கள் குழந்தைங்களுக்கு உபயோகிக்கிறதோ, உங்கள் பெரியோர்களுக்கு செலவு செய்கிறதோ, இல்லை சேமிப்பாக வைக்கிறதோ உங்கள் கையில் இருக்கும். அதனால் ஒரு முக்கியமான ரிஃபார்மை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்துக்கு இப்போ இதில் நம்ம சொல்கிறது என்னென்னா, டைரக்டாக பிரதமர் ஐயா ரெட் ஃபோர்ட்லேருந்து சொன்னார், நீங்கள் தீபாவளிக்கு முன்னாடி கொடுத்துருங்க அப்படின்னு. தீபாவளிக்கு முன்னாடி கொடுக்கறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கும்போது தென் தென்னாட்டில் நம்ம எல்லாரும் தீபாவளி அந்த சமயத்தில் போய் நம்ம வீட்டில் துணி எடுக்கிறது இல்லை பல விதமான பொருட்கள் வாங்குறதெல்லாம் பழக்கம் நம்மளுக்கு இருக்குது. வடக்கையும் செய்வாங்க. ஆனால் வ வடக்கோ குஜராத்தோ மகாராஷ்டிராவோ இல்லை துர்கா பூஜை டைமில் வெஸ்ட் பெங்காலோ கூட நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னமே நவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த காலத்து கட்டத்தில் கூட அவங்க நிறையா வீட்டுக்கு சாமான் வாங்குறதோ இல்லை பிள்ளைங்களுக்கு சாமான் வாங்குறதோ செய்வாங்க. ஸோ தீபாவளியை மனசில் வச்சுட்டு அவர் சொன்னார் இருந்தா சொன்னாருன்னா கூட GST கவுன்சிலில் எல்லா ஸ்டேட்ஸும் உட்காந்துருக்கிற கவுன்சிலில் அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பண்டிகை சமயத்தை நம்ம மனசில் வச்சுட்டு நவராத்திரிக்கு முன்னாடியே செஞ்சிடணுன்றதுனால முன்கூட்டியே செஞ்சுட்டோம். ஸோ துர்கா பூஜா அப்படின்னு பெரிய பெரிய பந்தலில் துர்கா பூஜை பண்ணுறவங்களுக்கு நவராத்திரி டைமில் அவங்களும் தான் பொருட்கள் வாங்குவாங்க. அதனால immediate direct victory for every Indian, நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஒரு பெரிய ஒரு விக்ட்ரி, பெரிய அவங்க வெற்றி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்க பல முறை கோரி கோரி கோரிக்கை வச்சா கூட இன்னைக்கு ஒரு ஒரே அடியா எல்லா சிஸ்டமையும் மாற்றிட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் வணிக வணிகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட சுலபமாக இருக்கணுன்றதுனால அந்த சிஸ்டமையும் சிம்பிளிஃபை பண்ணி வரியையும் குறைச்சிருக்கோம். அதனால எல்லா மக்களுக்கும் இதனால பிரயோஜனம் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், இந்த மாதிரி ninety nine percent of all the goods in twelve percent have come to five. Twelve பர்சன்ட்ல இப்போ வரைக்கும் இருந்தது நைன்டி நைன் பர்சன்ட், அதில் ஒரு பர்சன்ட் தான் எயிட்டீனுக்கு போயிருக்கு, மீதி எல்லாம் அஞ்சுக்கு வந்துருச்சு, குறைஞ்சிருச்சு. ஸோ டுவெல்வை எடுத்துட்டோம்னா நைன்டி நைன் பர்சன்ட் அஞ்சை கொண்டு போயிட்டு மீதி ஒரு பர்சன்ட் எயிட்டீன் கொண்டு போய் எடுத்துகிட்டு போயிருக்கோம். அதே மாதிரி டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் டேக்ஸ்லேருந்து எத்தனை ஐட்டம்ஸ் கீழே வந்திருக்குன்றதை கூட எடுத்து விளக்கி சொல்கிறோம். டுவெண்ட்டி எயிட்டே இனிமேல் இல்லை. டுவெண்ட்டி எயிட்டில் இருந்த சில ஐட்டம்ஸ்க்கு மேலே காம்பன்சேஷன் செஸ்ஸும் போட்டு போட்ட போது அந்த ஐட்டம்லாம் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் எண்பத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் கூட போயிட்டு இருந்தது. அதை நம்ம சின் குட்ஸ் அப்படின்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க, டிமெரிட் குட்ஸ், அது கம்ப்ளீட்டாக நாற்பது ஐம்பது தாண்டி கூட வரி போயிட்டு இருந்தது. ஸோ இது சின்ன விளக்கம் உங்களுக்கு இது பிக்சரில் சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் டேக்ஸ் பேஸ் எப்படி இருந்துச்சு? அறுபத் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் GSTக்கு முன்பு வரை GST இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது டூ டூ தௌசண்ட் செவன்டீனில் அறுபத்து லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் GST சிஸ்டம்ல இருந்தாங்க, வரி கட்டிக்கிட்டு இருந்தவங்க சொல்கிறேன். GSTயில் வரி கட்டிக்கிட்டு இருந்த வியாபாரங்களோ தொழிலோ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு GST வந்து எட்டு வருஷத்துல அது ஒன்றரை கோடி பிஸ்னஸஸ் GSTயில் வந்திருக்குன்றதை நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா GST ஒரு பெரிய கப்பர் சிங் டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அது கப்பர் சிங் டேக்ஸாக இருந்திருந்ததுன்னா தொழிலோ வர்த்தகமோ அறுபத்தஞ்சு லட்சத்துல இருந்தவங்க ஏன் ஒன்றரை கோடி பேர் GSTயில் சேர்ந்தாங்க? அது சுலபமா இருக்கு. எங்க பொருள் வாங்கினாலும் அதே விலையில கிடைக்குது. நீங்க பொருள் வாங்கி அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி ஏற்றுமதிக்கு கூட உபயோகிக்கிறீங்க. அதனால தொழில் கன்சியூமர் நுகர்வோர் மாத்திரம் வரி கட்டலை, அதை பொருள் தயாரிக்கிறவங்களும் வரி கட்டுறாங்க. அவங்களுக்கும் அந்த வரி விலக்கோ இல்லை வரியை குறைக்கிறதோ அவங்களுக்கும் பாதிக்கிறதுனால GSTயில் வர்றதுனால நம்மளுக்கு ஆதாயம் இருக்குன்னு சொல்லி வந்தவங்கனால நம்பர் இத்தனை அறுபத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஒன்றரை கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது மேல்முகமாக போயிட்டு இருக்கே தவிர இது கப்பர் சிங் டேக்ஸாக இருக்கிறதுனால எல்லாரும் அதை விட்டு விலகலை. அந்த பாயிண்ட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால வருமானம் கூட எவ்வளோ வந்திருக்கு? Record gross G S T receipts. Gross GSTன்னு ஏன் சொல்கிறாங்க? வந்துட்டு கலெக்ட் பண்ண பிறகு அதில் ரீஃபண்ட் கொடுக்கறதும் இருக்கும். அதனால ரீஃபண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்த அமௌண்ட்டை பற்றி தான் சொல்லும்போது கிராஸ்ன்னு சொல்கிறோம். ரீஃபண்ட் போன பிறகு எவ்வளோ இருக்குன்றதும் சொல்லலாம், பட் இங்கே கிராஸ் நம்ம சொல்கிறோம். கிராஸ் கணக்கு பிரகாரம் நீங்கள் பாருங்கள், ஏழு புள்ளி ஒன்று எட்டா ஒம்போதா ஒம்பது ல லட்சம் கோடியாக இருக்கிற இருந்துச்சு அப்போது டூ தௌசண்ட் செவன்டீனில். அது இன்னைக்கு இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு கலெக்ஷன். ஒரு மாதம் on an average one point nine lakh crore or two lakh crores வருமானம் கிடைக்குது மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுங்களுக்கும் சரி. அதை அப்புறம் ஐம்பது ஐம்பது சதவீதமாக பிரிச்சிடுறோம். So one point eight lakh crores வருமானம் வந்துச்சுன்னா அது க்ளீனாக நைன்டி தௌசண்ட் ஸ்டேட்டுக்கு நைன்டி தௌசண்ட் சென்டருக்குன்னு போகுது. அதுக்கப்புறம் அந்த நைன்டி தௌசண்ட் சென்டருக்கு வரதுலேருந்து கூட கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சதவீதம் ஸ்டேட்ஸுக்கு போயிடுது. அதனால மிஞ்சின இருபத்தி மூணு தான் இருபத்தி மூணு பர்சன்ட் தான் எங்களுக்கு கிடைக்குது. நூற்றுல இருபத்தி மூணு தான் எங்களுக்கு கிடைக்குது, மீதி எல்லாம் ஸ்டேட்ஸ்க்கு தான் போகுது. ஸோ GST மூலமாக மக்களுக்கும் பயன் கிடைச்சிருக்கு, மாநில அரசுகளுக்கும் பயன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம் நம்ம. இதில் முக்கியமாக நான் சொல்ல வந்தது என்னென்னா, இது ஏதோ மத்திய அரசு இப்போ வரைக்கும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இந்த ரிஃபார்ம் அனௌன்ஸ் பண்ணுற முன்னாடி வரைக்கும் ஏதாவது ஒரு குறை இருந்ததுன்னா GSTயில் அதில் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு குறைபாடுகள் மக்கள் சொன்னால் அதெல்லாம் ஏ மோடி ஐயா ஏன் என்ன இப்படி பண்ணுறீங்க, அம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு ஊறுகாய் தான் போட தெரியும், உனக்கு GST நடத்த தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் பொறுமையாக காதில் கேட்டுட்டு தான் இருந்தோம். அது யாரையும் சொல்லாதீங்க அப்படின்னு நாங்கள் எதிர்மறையாக பேசலை. ஆனால் நல்லது நடக்கும்போது இத்தனை நாளில் பல விதமான நல்லது நடந்திருக்கு. நான் உங்களுக்கு ரேட்டெல்லாம் காமிச்சு கொடுத்தேன், மாநில அரசுக்கு எவ்வளோ வருமானம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றதையும் எடுத்து சொன்னேன். அந்த நல்லது மோடி ஐயா அம்மா ஊறுகாய் போடுற நிர்மலா மாமி யாரும் சொல்லலை. சொல்லாமல் போனால் கூட எனக்கு பரவாயில்ல, நாட்டுக்கோசம் நம்ம பண்ணுறோம், எனக்கு நல்ல பேர் கிடைக்கணும்னு பண்ணலை. சொல்லாட்டியும் இதில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன, மாநிலங்கள் எல்லா மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய அந்தந்த நிதித்துறை அமைச்சர்கள் வந்து உட்கார்ந்து GST கவுன்சிலில் முடிவு எடுக்கிறாங்க. இத்தனை நாளாக பண்ண நல்லதும் அவங்களும் தான் இருந்தாங்க, இன்னைக்கு பண்ற நல்லதுலையும் அவங்க தான் இருக்காங்க. அதனால தான் GST கவுன்சில் முடிவு எடுத்த பிறகு அன்னைக்கு ராத்திரி பதினொன்றரை மணி வரைக்கும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னேன், முதல்ல எடுக்கும்போதே சொன்னேன், இந்த முடிவு மீடியா கேள்வி கேட்டபோது கூட கேட்டாங்க, ரெட் அவர் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்தில் பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டார் ரெட் ஃபோர்ட்லேருந்து, அதனால நீங்கள் அவர் முடிவு எடுத்துட்டா எடுத்துக்கலாமா அப்படின்னு. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு பிரதமர் ஐயா சொன்னார். அந்த முடிவு எடுத்தது GST கவுன்சிலில். அதனால தான் நான் இந்த புக்கில் பார்க்குறேன், இந்த இதில் thank you GST கவுன்சில்னு கூட போட்டிருக்கு. அந்த முடிவு எடுத்தது GST கவுன்சில் இருந்த அனைத்து நிதி அமைச்சர்களும் சேர்ந்து தான் எடுத்தாங்க. ஆனால் இது எதுக்கு நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன்னா, கெட்ட பேர் வரணும் போது இல்லை திட்டணும் போது பிரதமர் ஐயோவோ நிதி அமைச்சரோ மத்திய மத்திய நிதி அமைச்சரையோ சொல்லிட்டே இருந்தவங்க இன்னைக்கு நல்ல இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கோம், அதுலேயும் மாநிலங்களுக்கு பங்கு இருக்குன்றதை நானே எடுத்து சொல்ல விரும்புகிறேன். அதனால தான் GST கவுன்சில்லையும் நான் சொன்னேன்.
அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து எடுத்து சொன்ன போது நான் சொன்னேன், மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய நிதி அமைச்சர் எல்லார்களுக்கும் எல்லா எல்லாருக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒத்து ஒத்துழைச்சு இந்த முடிவு எடுக்கணும்னு முடிவு முடிவு எடுத்தாங்க. ஏன்னா மக்கள் நலன் கோரி வரி விகிதத்தை குறைக்கிறோங்கும் போது அந்த நன்மையை மக்களுக்கு போய் சேர விடாம தடுக்கிறதுக்கு யாருக்கு மனசுல தைரியம் இருக்கும்? GST கவுன்சிலில் இதை பற்றி ரொம்ப சர்ச்சையாச்சா, டிஸ்கஷன் வந்ததா, டிபேட் ஆச்சான்னு என்ன மீடியா கேட்டே இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி விளக்கி சொன்னேன், இந்த ப்ரொபோசல் எல்லா ஐட்டம் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஐட்டம் நினைக்கிறேங்க, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், முந்நூற்றி ஐம்பதா ஐம்பத்தொன்னா ஐம்பத்தி ரெண்டா ஐம்பத்தேழா முந்நூற்றி ஐம்பதுக்கு குறையாத அவ்வளவு ஐட்டம்ல விலையை குறைச்சிருக்கோம், ரேட்டை குறைச்சிருக்கோம். விலைன்னா வரியை குறைச்சிருக்கோம். முந்நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஐட்டம்ல குறைச்சிருக்கோம். ஒன்று. ரெண்டாவது, ரெண்டே ஸ்லாப், நாலு இல்லை அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு இல்லாமல் ரெண்டே ஸ்லாப், அஞ்சு பதினெட்டு தான், அந்த ஸ்லாபையும் ரெண்டாக குறைச்சிருக்கோம். இதை தவிர மக்கள் தொழில் செய்பவர்களுக்கு மூணே நாளில் உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சிஸ்டமை க்ளீன் பண்ணியிருக்கிறோம். பேசும்போது சிலர் சொன்னாங்க, கிளாசிஃபிகேஷனால் வரக்கூடிய விவகாரம் கோர்ட்டுக்கு போகுது, கோர்ட்டில் ஒரு ஸ்டேட்டில் இருக்கிற கோர்ட்டு ஒரு விதமாக சொல்லுது, இன்னொரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கோர்ட்டு இன்னொரு விதமாக சொல்லுது. ஆக மொத்தத்தில் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, இது எந்த ஐட்டம்க்கு நான் என்ன எந்த வரி எந்த அமௌண்ட் வரி செலுத்திட்டு நான் மக்களுக்கு இதை விற்கணுன்றது புரியாத பலவிதமான கன்ஃபியூஷன் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால கிளாசிஃபிகேஷனுக்கு கூட நிறைய டைம் ஒதுக்கி அதை அனலைஸ் பண்ணி கிளாசிஃபிகேஷனை சிம்பிளிஃபை பண்ணோம். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், அதுவும் தமிழ்நாட்டில் சோஷியல் மீடியா நல்லா பார்க்குறவங்களுக்கு இந்த உதாரணத்தின் மூலமாக அதை சொல்ல விரும்புகிறேன். இந்த கிளாசிஃபிகேஷன் இஷ்யூவோட விவகாரம் எவ்வளோ தூரம் போகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் GST கவுன்சில் மீட்டிங் நடந்துச்சுங்க. அப்போ உத்தரப்பிரதேச அரசு GST கவுன்சிலை கேட்டாங்க, எங்களுக்கு கீழே தரமட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸஸ் ஆளுக்கு ஒரு பக்கமாக ஒவ்வொரு டேக்ஸ் போடுறாங்க. ஆக்சுவலாக பன்னெண்டு பர்சன்ட் வரி கொடுக்க வேண்டிய ஐட்டமை அஞ்சு பர்சன்ட் வரியில் காமிச்சு கொடுத்துட்டு அஞ்சு பர்சன்ட் தான் வரி கட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கேட்டகரி ஐட்டம்க்கு பன்னெண்டு பர்சன்ட் கட்ட வேண்டிய நிர்பந்தம் இருந்தாலும் கட்டுறதில்ல. ஏன் கட்டுறதில்ல? கிளாசிஃபிகேஷனில் இது அங்கே போகலாம் அது இங்கே வரலாங்கிற மாதிரி கன்ஃபியூஷன் வருதுங்க அப்படின்னாங்க. அது என்ன விவகாரம்னு பார்த்தா உங்களுக்கு நல்லா ஞாபகம் வரும். நான் இப்போ சொன்னேன்னா எனக்கு எந்த விதமான சங்கோஜமும் இல்லை அந்த அந்த உதாரணத்தை சொல்கிறதுக்கு. பாப்கார்ன், உப்பு போட்ட பாப்கார்னா சாக்லேட்டு தீ சர்க்கரை போட்ட பாப்கார்னா?
ரோட் சைடில் நம்ம நம்ம ஊரில் எல்லா கிராமப்புற பொருள்களையும் விற்பாங்க. நிலத்துல அந்த பாப்கார்ன் அந்த மக்கா சோளத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த சோளத்தை பொரித்து அது மேலே உப்பு தூ தூவி கொடுக்கறதா இல்லை அதுக்கு மேலே சர்க்கரை தூவி கொடுக்கறதான்றது ஒரு அது ஒரு சின்ன ரோட் சைட் வியாபாரம். இதில் அது சில சமயம் ஒரு பேப்பர் பொட்டலமாக கட்டுறதோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் பொட்டலத்தில் பட்டு கட்டு மெழுகுவர்த்தியில் அப்படி காமிச்சா அது சீலாயிடும், மக்கள் எடுத்துகிட்டு போவாங்க வீட்டுக்கு. இந்த வியாபாரம் பண்ணுறவங்க சின்ன ரோட் சைடில் வியாபாரம் பண்ணுறவங்க மேலே வரி இல்லை, முன்னையும் இல்லை, இப்பவும் இல்லை, நாளைக்கும் இல்லை. ஏன்னா அதெல்லாம் சின்ன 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 தொழில், சிறு குறு தொழில் மேலே எப்போதும் இல்லை. ஆனால் இதையே ஒரு ஃபேக்ட்ரியில் அவங்க நம்கீன் அப்படிங்கிற பேரில் உப்பு போட்ட பாப்கார்னு இல்லை சாக்லேட் பாப் பாப்கார்ன் போட்டு அது மாதிரி பிராண்டு போட்டு விற்றாங்கன்னா அவங்க மேலே வரி. அந்த வரியில் அஞ்சு பர்சன்ட் உப்புக்கு பதினெட்டு பர்சன்ட் சாக்லேட்டுக்குன்னு கிளாசிஃபிகேஷன் இருந்துச்சு. இதை கொஞ்சம் விளக்கி கவுன்சில் எங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி உத்தரப்பிரதேஷ் கேட்டப்போ நாங்களும் விளக்கி எடுத்து சொல்லி நான் அதை மீடியாவில் சொன்னேன். கேள்வி கேட்டாங்க மீடியாக்காரங்க, இங்கே இருக்கீங்க நிறைய பேர். அந்த கேள்விக்கு பதில் சொன்ன உடனே என்னது இந்த நாட்டில் ஒரு நிதி அமைச்சர் வந்து பாப்கார்ன் விலையை பற்றி அவங்க இவ்வளோ பப்ளிக்ல ப்ரெஸ்ஸில் சொல்ல வேண்டிய தேவை வந்துருச்சான்னு எல்லாருக்கும் கிண்டலாக இருந்துச்சு. வரி ஒவ்வொரு ரூபாயும் அதுக்கு கொடுக்க வேண்டிய பதிலும் அதுக்கு ஏற்புடையதா இருக்குதா இல்லையான்றதை எடுத்து சொல்றதும் கடமை எல்லாருக்கும் இருக்கு, மத்திய நிதி அமைச்சருக்கும் இருக்கு. அதை சொன்னது முக்கியம் இல்லை, நீ அதை சொல்ல வந்தியா பாப்கார்னுக்கு ரெண்டு ரேட்டா அப்படின்னு கேட்டு கேட்டாங்க. சரி, அதையும் எடுத்துக்கிறோம் நம்ம. ஒரு கிரிட்டிசிசமே நான் எப்போ இருந்தாலும் தயங்காம ஏற்றுக்குவேன். இந்த சிஸ்டம்ங்கிறது நான் ஏற்படுத்த ஏற்படுத்தினது இல்லை. GST வரத்துக்கு முன்னாடியிலேருந்தே அந்த சிஸ்டம் இருந்திருக்கு. அதை GSTயில் சேர்க்கும் போது எந்த ரேட்டில் சேர்க்கணும், அஞ்சில் சேர்க்கணுமா பன்னெண்டில் சேர்க்கணுமான்ற முடிவு தான் எடுத்துட்டு சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்தாங்க பதினேழுல. இது இப்படி நடந்துட்டு இருக்கையில் நடுவில் கோர்ட்டு இதெல்லாம் வந்துச்சு. ஸோ இது கிளாசிஃபிகேஷன்னால வரக்கூடிய ஒரு ஒரு துன்பம்ன்றது நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சு அதுக்கப்புறம் இந்த GST கவுன்சிலில் நாங்கள் இதையும் பற்றி ஆராய்ச்சி பண்ணி உட்காந்துட்டு எப்படி இதை சால்வ் பண்ணுறதுன்னு பண்ணோம். இப்போது உணவுப் பொருட்கள் எல்லாம் அஞ்சுக்கு வந்துருச்சு, இல்லை ஜீரோவுக்கு போயிடுச்சு. கிளாசிஃபிகேஷன் ப்ராப்ளம் இல்லை. சில உணவு உணவுப் பொருட்கள் அஞ்சு, சிலது பன்னெண்டுன்னு போனாதான் இந்த விவகாரம். வேணாங்க எல்லா உணவுப் பொருளையும் இங்கே போட்டுருங்கன்னு சொன்னதுனால இப்போ அந்த கிளாசிஃபிகேஷன் ப்ராப்ளம்ங்கிறது இந்த ஒரு உதாரணத்தின் மூலமாக உங்களுக்கு நான் சொன்னேன், பாப்கார்னு உணவுப் பொருள்னு. மீதி எல்லா கேட்டகரியிலையும் கூட அந்த மாதிரி கிளாசிஃபை பண்ணிடுங்க, ஒரே டைப் ஆஃப் குட்ஸ் ஒரே இடத்துல இருக்கட்டும், அதுல சிலது இங்க சிலது அங்கன்னு போடாதீங்கன்னு அந்த கிளாசிஃபிகேஷன் ப்ராப்ளமை கூட இந்த ரிஃபார்ம்ல பண்ணிட்டோம்.
ஸோ இப்படியாக ஒவ்வொரு ஐட்டமையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு லாஸ்ட் எட்டு மாசமா, லிட்ரலி எட்டு மாசமா ஒவ்வொரு ஐட்டமையும் பார்த்தோம். அதோட காரண காரியங்களை புரிஞ்சுக்கிட்டு அது எந்த கேட்டகரியில போடணும். இது சொல்லும்போது நான் சொல்றேன், நல்லா எடுத்து சொன்னாங்க, ஒரு நாள்ல பண்ணக்கூடிய ரிஃபார்ம் இல்லை, இல்லை டாரிஃப்னால வந்த ரிஃபார்ம் இல்லை அப்படிங்கிறத எடுத்து சொன்னாங்க. எட்டு மாசம் முன்னாடி, அதாவது ஆல்மோஸ்ட் எட்டு மாசம் முன்னாடி GST கவுன்சில் ராஜஸ்தான்ல நடக்கிறதுக்கு முன்னாடியே பிரதமர் ஐயா என்னை கூப்பிட்டு ஒரு தூரம் சொன்னாங்க, ஏமா இந்த GST மேலே ஏதாவது பண்ண முடியுமா பாருங்க, எப்படி நம்ம மேலே எல்லாரும் தாக்குறாங்க, இப்படி தாக்கும்போது நம்ம தான் அந்த தீர்மானத்தை எடுத்த மாதிரியும் மாநிலங்களுக்கு ஒரு ரோல் இல்லாத மாதிரி தான் போயிட்டுருக்கு. அவங்க யாரும் வெளியில வந்து நாங்களும் தான் அதில் இந்த டிசிஷன் எடுத்தோம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்லுவாங்க? நம்ம அதை சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதை ஃபர்ஸ்ட் ஃபெப்ரவரி பட்ஜெட் தயார் பண்ணும்போது இந்த பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் நம்ம இன்கம் டேக்ஸ் ரிலீஃப் கொடுக்கறதுக்கான பட்ஜெட் தயார் பண்ணும்போது திருப்பி என்ன ஒரு ஜென்டலாக ஞாபகப்படுத்தினார், GST அதில் வராது, பட்ஜெட் விஷயம் இல்லை. இருந்தாலும் அந்த சமயத்தில் எனக்கு ஞாபகப்படுத்தினாங்க, GST வேலை நடந்துட்டுருக்கா, எப்படி போயிட்டுருக்குன்னு. நடந்துட்டுருக்கு சார், நான் அது முடிச்ச பிறகு உங்ககிட்ட வரேன்னு சொன்னேன். கிட்டத்தட்ட மே மாதம் நடு பதினெட்டு இருபதாம் தேதி வாக்கில் தான் அந்த பேக்கேஜ் ரெடி ஆச்சு. அவங்கக்கிட்ட டைம் வாங்கிட்டு முழுமையாக விளக்கி எடுத்து சொன்னேன், மக்களுக்கு நல்லபடியாக ரேட்டு குறையிற மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சரி எடுத்துகிட்டு GST கவுன்சிலுக்கு போங்கன்னு சொல்லி அப்போ சொன்னார் எனக்கு. அதுக்கப்புறம் தான் GST கவுன்சிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சட்ட ரீதியாக இதை எப்படி பிரித்து பாகுபாடு பண்ணி அவங்களுக்கு GST கவுன்சிலோட ரூலுக்கு அனுசரணையாக எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்றதை பற்றியும் முடிவெடுத்த பிறகு தான் GST கவுன்சிலுக்கு எடுத்துகிட்டு போனோம். அதுக்கு முன்னாடி எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய பலவிதமான குரூப்ஸ் இருக்குது, குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ்னுவாங்க. ஒவ்வொரு குரூப் ஆஃப் மினிஸ்டருக்கும் அவங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷனையும் பாஸ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் அன அனலைஸ் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்கள், இதுக்கு ஏற்புடையதாக இருக்கா இல்லையான்றதுன்னு. ஸோ அவங்களையும் அதை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் சரி இது GST கவுன்சிலுக்கு எடுத்துகிட்டு போகிறான்னு சொன்ன பிறகு தான் GST கவுன்சிலுக்கு வந்தோம். அதனால இந்த இந்த மாதிரி ஒரு மேஜர் டிசிஷனை, அடுத்த ஸ்லைட், மேஜர் டிசிஷனை எடுக்கணும்னா எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கணும். அதிகாரிகள் எப்பொழுதும் நம்ம சொல்லுவோம், அரசியல்வாதிகள் மக்கள் ஓட்டு எடுத்துட்டு வந்துடுறாங்க பதவிக்கு, ஆனால் அதி அதிகாரிகள் அடக்க முடியாமல் அவங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் கஷ்டப்படுவாங்க அப்படின்வாங்க. பியூரோக்ரஸி கண்ட்ரோல் பண்ணுறாங்க, இவங்களால ஒன்றும் பண்ண முடியல, செயல் எழுந்து இருக்காங்க, எதிர்கட்சியில இருந்தாலும் காங்கிரஸ் தான் நடத்துது அப்படின்னு பல விதமாக கிரிட்டிசைஸ் பண்ணுவேன். நான் கேட்குறேன் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கார்பரேட் ரேட் டேக்ஸை குறைச்சதை பற்றி சொல்கிறாங்க. பத்தொம்போது வைங்க அங்கே. இந்த எட்டு மாசத்துல எடுத்து பாருங்க, இன்கம் டேக்ஸ் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் ரிலீஃப் கொடுத்ததும் எங்களோட டீமில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களோட ஒர்க் பண்ணதால தான். அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல வந்த சட்டத்தை அதுக்கு மேலே இன்னும் கூட்டிக்கிட்டே போனாங்களே தவிர, இங்கே நிறைய பேர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். Nineteen sixty one income tax act ஆக்டில் இன்னும் பலவிதமான மாறுதல் சேருதல் எல்லாத்தையும் சேர்த்து போட்டாங்களே தவிர அதை ஒரு ஒட்டு மொத்தமாக சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு இப்போ வரைக்கும் முயற்சி எடுக்கலை. அந்த ஒட்டு மொத்தமாக அதை சீர்திருத்தம் பண்ணுறதுக்கான வேலையும் இந்த லாஸ்ட் எட்டு மாசத்துல நான் ஜூலை பட்ஜெட்டில் சொன்னேன், இன்கம் டேக்ஸ் மாற்றி காட்டுவோம். அதுவும் இந்த இதே சமயத்தில் நடந்த அந்த இன்கம் டேக்ஸ் ஆக்டோட டிராஃப்ட் பார்லிமெண்ட்ல ஸ்டாண்டிங் கமிட்டிஸ் இருக்கும், செலக்ட் கமிட்டிஸ் இருக்கும். செலக்ட் கமிட்டிக்கு போய் செலக்ட் கமிட்டியில தீவிரமாக அதை ஆராய்ச்சி பண்ணி சரியா இருக்கா இல்லையான்னு அவங்க கொடுத்த சஜஷன்ஸ் எல்லாத்தையும் கூட நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த இன்கம் டேக்ஸ் லாவையும் பாஸ் பண்ணிட்டோம். சுலபமாக எல்லாரும் புரியறது விதமாக மாற்றப்பட்ட income tax act nineteen sixty ஒனுக்கு அப்புறம் இப்போதான் அந்த ஆக்டை தொட்டு இருக்காங்க. நம்ம அதை மாறுதல் செய்து பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ண வச்சோம். இதே எட்டு மாசம்தான். அதே எட்டு மாசத்துல இந்த GST மொத்தமா சிம்பிளிஃபை பண்ணி கிளாசிஃபிகேஷன் ப்ராப்ளம் இல்லாம பண்ணி இதுல பலவிதமான சிஸ்டம் ரிஃபார்ம் இருக்கு. அதுல ஒண்ணு நான் சொன்னேன், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்தவங்க கம்பெனியில முதல் முறையாக ஆரம்பிக்கிறீங்க இல்லை தொழில் பண்றீங்க, உங்களுக்கு GST யில் ரிஜிஸ்டர் பண்ணணும் வந்தவங்களுக்கு மூணே நாள்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி உங்களோட ரீஃபண்ட் சிறு குறு தொழில்களுக்கு அதே கஷ்டம் நிறைய முறை சொல்லிருக்காங்க. ரீஃபண்ட் எங்களுக்கு சரியான சமயத்தில் கிடைக்க மாட்டேங்குது, அது லாக்அப் ஆயிடுது, அங்கே உங்கள் கையில் வச்சுக்கிறீங்களே தவிர எங்களுக்கு இல்லை, பேங்க்ல அடிஷ்னலாக எங்களுக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எப்படி நடத்துறது அப்படின்ற கேள்வி, ஜெனுவின் கேள்வி வந்துட்டே இருக்கும். இந்த ரிஃபார்ம் மூலமாக உங்களுக்கு நூறுரூவா ரீஃபண்ட் வரணும் அப்படின்னு இருந்ததுன்னா தொண்ணூறு ரூபாய் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கொடுத்துட்றோம், கேள்வி கேட்பதில்லை. நைன்டி பர்சன்ட் ரீஃபண்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். மீதி பத்து பர்சன்ட் வேற ஏதாவது மிஸ்ஸிங் இருக்குதான்னு பார்க்கறதுக்கு வச்சுக்கிட்டு அதையும் இல்லைன்னா அந்த பத்து பர்சன்ட்டையும் கொடுத்துருங்க அப்படின்ற அந்த சீர்திருத்தமும் இந்த மூலமா வந்திருக்கு. ஸோ எல்லா விதத்துலையும் சிஸ்டமும் ரிஃபார்ம் ஆயிருக்கு, கிளாசிஃபிகேஷன் ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிட்டோம், மெஜாரிட்டி குட்ஸை எடுத்துட்டு போய் அஞ்சுலையும் போட்டுட்டோம். அதனால இது ஒரு பெரிய ஒரு சிஸ்டம் கிளீனிங் ரிஃபார்ம். ஸோ இதன் மூலமா GST ரிஃபார்ம்னு சொல்றதுக்கு மாத்திரம் இல்லை, GST ரிஃபார்ம் இருக்கவே இருக்கு. ஆனா ஒரு பொருள் வாங்கி நான் இன்னொரு பொருளாக அதை தயார் பண்ணி ஏற்றுமதி பண்ணுறேனோ உள்நாட்டில் விற்கிறேனோ பொருளுடைய இன்புட் காஸ்ட்டும் குறைய போகுது. நாட்டில் ஒரு பெரிய விதமான ஒரு மாறுதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த GST ரிஃபார்ம் மூலமாக வந்திருக்கு. இந்த ரிஃபார்ம் பண்ணுறதுக்கு அஞ்சு விதமான பாயிண்ட் மனசில் வச்சுட்டு பண்ணோம். டெய்லி யூஸ் ஐட்டம்ஸில் மாறுதல் வருமா? ஏழைகளோ இல்லை நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கான டெய்லி யூஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணுறோமா? விவசாயிகளுக்கு உதவியாக இருக்குமா? அதே மாதிரி சிறு குறு தொழிலுக்கு அவங்களுக்கு முதலீடு போட்டு வாங்கக்கூடிய பொருட்கள் இப்போ இன்னும் கொஞ்சம் குறைச்ச விலையில கிடைக்குமா? அஞ்சாவது ஃபைனலாக நாட்டுக்கு நம்ம நாட்டு எக்கானமி நல்ல விதமாக சீக்கிரமாக வளர்றதுக்கு வேணுங்கிற சில செக்டர்ஸ் இருக்குது, அந்த செக்டர்ஸ்க்கு இதனால பெனிஃபிட் வருமா அப்படின்ற அந்த அஞ்சு மூலமாக தான் நாங்கள் இந்த சிஸ்டம் மாறுதல ஒரு பிரின்சிபல்டு பாலிசி ட்ரிவன் எக்ஸசைஸாக பண்ணோம். ஏதோ எங்களுக்கு இங்கே தோணுச்சு, எனக்கு பிடிச்சவர் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த தொழிலில், இல்லை அந்த ஸ்டேட்டுக்கு வேணும் அதனால அவங்களுக்கு பண்ணுங்கன்னு இந்த ரேண்டமாக பண்ணாமல் அஞ்சு பாலிசி பிரின்சிபல்ஸ் வச்சுக்கிட்டோம். அந்த பாலிசி பிரின்சிபல்ஸ் மூலமாக ரேட்ஸை ஒன்று ஒன்றுத்துலேயும் ரேட்டை அனலைஸ் பண்ணோம். இதில் அஞ்சுத்தையும் சர்வ் பண்ணுதா இல்லை அஞ்சில் ஒன்னே ஒன்றுத்தையாவது சர்வ் பண்ணுதா அப்படின்னு பார்த்துட்டு தான் அந்த ரிஃபார்ம் பண்ணோம். அதனால் இது ஒரு பெரிய ரிஃபார்ம். எக்கானமிக்கு சீக்கிரமாக வளரக்கூடிய இந்த நிலையில் இருக்கும் பாரத நாட்டை விகசித் பாரத், அதாவது முழுமையாக வளர்ச்சி அடைஞ்ச ஒரு நாடாக ஏ உருவாக்கணுன்ற அந்த பிரதமருடைய அந்த நோக்கத்தை சீக்கிரத்தில் நிறைவேற்றுறதுக்கான ஒரு வழிமுறைன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ டேக்ஸ் ரிஃபார்ம்ங்கிறது நம்ம நாட்டில் எப்பொழுதும் நடக்காத அளவுக்கு டைரக்ட் டேக்ஸும் ரிஃபார்ம் பண்ணியிருக்கோம், இன்டைரக்ட் டேக்ஸையும் ரிஃபார்ம் பண்ணியிருக்கோம். இது மக்கள் வரவேற்பு இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இதை அனௌன்ஸ் பண்ண அன்னிலேருந்து தொழில் வர்த்தகம் எல்லாரும் அவங்க அவங்க தரப்புலேருந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அதை பற்றி பேசினாங்க. நேற்று கூட உட்காந்து யாரோடய பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், எனக்கு மெசேஜ் இப்போ தான் வந்திருக்கு. ஒவ்வொரு பெரிய கம்பெனியும் சொல்கிறாங்க, நாங்கள் கட்டாயமாக மக்களுக்கு இதை பாஸ் ஆன் பண்ணுவோம் அப்படின்ட்டு. நடுவில் மீடியா மூலமாக எல்லாமோ செய்தி வரது இல்லை, நாங்கள் பாஸ் ஆன் பண்ண மாட்டோம்னு சொன்னதாக நான் அதுக்கப்புறம் ஆச்சரியமாட்டேன், என்ன மீடியாவில் இப்படி வருது ரிப்போர்ட்டுன்னு. இல்லைங்க, எல்லா கம்பெனியும் அவங்க தரப்புலேருந்து சொல்லிகிட்டே இருக்காங்க, நாங்கள் பாஸ் ஆன் பண்ணுறோம், மக்களுக்கு இதை பாஸ் ஆன் பண்ணுவோம். ஒவ்வொரு கம்பெனி சொல்லியிருக்காங்க. நான் லிஸ்ட் கையில் எடுத்துகிட்டு வரல. அதில் பல விதமான H U L, Hindustan Unilever Limited, Godrej அப்படின்னு டாபர், இன்னும் பல கம்பெனிகள் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு அவங்க எல்லாரும் அந்த ரேட்டை பாஸ் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்க இங்கேயும் மேடையில் நான் அதே பேச்சை தான் கேட்டேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி. மோடி ஐயா மக்களுக்கு நலன் கோரி செஞ்சார் இந்த ரிஃபார்மை. நம்மளும் நம்மளுடைய சைட்லேருந்தும் அந்த மக்களுக்கு அந்த ஆது ஆதாயம் போய் சேர வேண்டிய முயற்சி எடுக்கணும். அதோடு இல்லாமல் இந்த புக்கு இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு, இங்கிலீஷும் தமிழ்லையும்.
இதில் சிஸ்டம் ரிஃபார்ம் என்ன, அதை தவிர நான் இப்போ சிம்பிளாக கொஞ்சம் ஒன்று ரெண்டு விஷயங்கள் எடுத்து சொன்னேன், அதையும் எலாபரேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. கடைசி ரெண்டு செக்ஷன் ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டுக்கு இந்த GST ரிஃபார்ம் மூலமாக எந்தெந்த பொருட்கள், நம்மளும் சோப்பு, டூத் பேஸ்ட்டு, எண்ணெய் பல நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணால் கூட தமிழ்நாட்டுக்கென சில குறிப்பிட்ட பொருட்கள் இருக்கின்றன. அந்த பொருட்களோட லிஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். அதை தவிர இந்த லாஸ்ட் செக்ஷனில் இப்போது பவானி ஜமக்காலம், தஞ்சாவூர் பொம்மைகள், தென்னை நாரோட பண்ணக்கூடிய பொருட்கள், அப்படியாக ஒவ்வொரு ஐட்டமையும் கொடுத்து அது எந்த ரேட்டுக்கு குறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அது எந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலுக்கு அது உதவியாக இருக்குன்றதையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்கலி தமிழ்நாட்டுக்கு இதனால் என்ன இம்பேக்ட் இருக்குன்றதை தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் நல்லபடியாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இது தவிர கடைசி செக்ஷனில் செக்டர் வைஸ் இப்போது அவங்க கொடுத்துருக்க உதாரணம் ஃபார்மர்ஸ் அண்ட் இரிகேஷன், விவசாயிகளுக்கு இந்த இதன் மூலமாக என்ன கிடைக்கிது, என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் குறைச்சிருக்காங்க, எந்த மா மாவட்டத்துக்கு அது இமீடியட்டாக பெ பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றதையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. Vehicles and mobility, personal care, household, kitchen பாத்திரம், வீட்டுக்கு உபயோகப்படுத்த பாத்திரத்தை கூட ரேட்டு குறைஞ்சிருக்குன்றதை எடுத்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த புக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு ஒரு இண்டெக்ஸ் மாதிரி எல்லாம் கிடைச்சிரும், என்னெல்லாம் ரிஃபார்ம், என்ன பொருள் விலை குறையுது. அதனால் இதை கொஞ்சம் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள், எல்லாரும் அதனால் பயனடைவாங்க. மக்களுக்கும் மக்கள் இந்த தொழில் வர்த்தகம் எல்லாருக்கும் சேர்த்து போட்டு இந்த GST மூலமாக நல்ல ஒரு தாக்கம் ஏற்படும்னு நான் நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு அளித்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த சிட்டிசன்ஸ் ஃபோரம் நல்ல இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து நடத்துகிறாங்க. அவங்கள ஆர்கனைஸ் பண்ணுற ராகவன், சுந்தர்ராமன், பாஸ்கர், முரளி, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் ஒரு ச ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து இதை இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much.
Chennai ராயப்பேட்டையில் நடைபெறும் GST வரி சீர்திருத்தம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் Nirmala sitharaman கலந்து கொண்டு உரையாற்றிய காட்சிகளை பார்த்தோம். அதில் GST திருத்தத்தால் பெரும் மாற்றம் வரும் என்று அவர் கூறியிருந்தார். மேலும் அவரை சிலர் விமர்சிப்பதாகவும் அதனால் மக்கள் சேவையே தனது இலக்கு என்று மத்திய நிதியமைச்சர் Nirmala sitharaman குறிப்பிட்டிருந்தார். இதுபோன்ற பல விவரங்களை நேரலையில் பார்த்தோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பின்வரும் செய்தியில் பார்க்கலாம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.